ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, கும்போணத்தில் வந்து ஆலங்குடிங்கிற குரு பகவான் தான் வந்து பார்க்க போகிறோம். காலையில் ஒரு கல்யாணம், அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சரி நேரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு ரொம்ப நாளாக போகணுன்னு ஆசை. அதனால் சரின்ட்டு டைம் இருக்கிறதுனால போய் வர்றதுக்காக போனோம். அப்போ எடுத்த வீடியோ தான் இது, பாருங்கள். கோயிலுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது, நல்லாவும் இருந்தது. நீங்களும் பாருங்கள். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி முக்கியமானவங்கள ஒருத்தவங்கள சந்திக்க போகிறோம். நீங்களே வந்து பாருங்கள். பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகிடுவீங்க, என்னடா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கோன்னு. பாருங்கள் யாருன்னு அப்படியே யோசிச்சுட்டே இருங்க, யாருன்னு காமிக்கிறேன். நானே ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தேன் எப்போ பார்ப்பேன்னு. ஏன்னா ரொம்ப நாளாக பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு நினச்சிக்கிட்டே இருந்தோம். அது வந்து சூழ்நிலை வந்து பார்க்க முடியல. குருவை போய் பார்க்குறப்ப தான் பார்க்கணுன்னு இருந்திருக்கு. நிறையா கடைகள் இருந்தது. அதுவும் இல்லாமல் அழகழகாக பொம்மைகள், விளையாட்டு சாமான்கள்லாம் நிறையா இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த கடையில் இருக்கிற குரு பகவான் தான் பார்க்க போகிறோம், இப்போ தரிசிக்க போகிறோம். கோலம் போடுற அந்த இதெல்லாம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. என்கிட்ட நிறையா இருக்குன்னு நான் எந்த திங்ஸும் வாங்கலை. சரி ஃபஸ்ட்டு சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் வர்றப்ப வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு போனோம். எப்போ பார்ப்போன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. யாருன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க, காமிக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாக் ஆகிடுவீங்க, எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க நீங்கள். ஆனால் உண்டியல், அதுமாரி விளக்கு, 5 விளக்கு வச்சுருக்கிற மாதிரி, மண் உண்டியல், பிளாஸ்டிக் உண்டியல், அதேமாரி வந்து மண் அகல், அது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. குபேர பொம்மை நிறையா இருந்தது. சின்ன சின்னதாக பார்க்குறதுக்கே குட்டியாக இருந்ததுனால ரொம்ப க்யூட்டாக இருந்தது. குபேர பொம்மைலாம் ரொம்ப அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. வாங்க கோயில் உள்ளே போகலாம். குபேர பாருங்கள். குரு பரிகாரம் ஸ்தலம் ஆலங்குடி. இது கும்போணத்துலேருந்து வந்து ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வண்டியில் தான் போனோம் பைபாஸில். ஆனால் வந்து 1 மணி நேரத்தில் போயிட்டோம் கும்போணம். சேத்தியாப்பு டு கும்போணம் நாங்கள் வந்து 1 மணி நேரத்தில் போயிட்டோம் பைபாஸில். அதே வந்து உள்ளே கடத்தெரு சுற்றி போயிருந்தால் கண்டிப்பாக வந்து 3 மணி நேரம் ஆயிருக்கும். பாருங்கள், க்யூவில் நிற்கிறோம். பாருங்கள் யாருன்னு காமிக்க போகிறேன். பாருங்கள், பார்த்துட்டிங்களா? இவங்கள தான் பார்க்க போனோம் ஃப்ரெண்ட்ஸ், கீதாக்காவை. ரொம்ப நாளாக அவங்கள பார்க்கணும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க கீதாக்காவன்னு. பாருங்கள், உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. க்யூவில் நின்று தான் சாமி ரொம்ப கும்ப அன்னைக்கு.
பாருங்கள், இவங்க தான் கீதாக்கா, என்னோடய சப்ஸ்கிரைபர். அதுவும் இல்லாமல் எனக்கு ஒரு அக்காவாக இருக்காங்க. எல்லாமே நல்லது கெட்டது எல்லாமே சொல்லித்தராங்க. இந்த சேனலால் எனக்கு ஒரு புது சொந்தம் கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். சாமிலாம் தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வெளில வந்தோம். வெளில இருக்கிற சாமியை கும்பிட்டுட்ருந்தோம். நிறைய கும்பை தரிசித்துட்டு அதுக்கப்புறம் வெளில வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாமி தரிசனம் கிட்டே பார்த்தோம். அதுக்கப்புறம் தலையை வலிக்குதுன்னு சொல்லிட்டு டீ குடித்தோம். குடிச்சிட்டு சரி வெளியில் வந்து கடத்தருக்கு வந்து ஜாமான் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நல்ல வெய்ய, செம்ம வெய்ய வேறு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவங்கள பார்த்தது. நிறைய மண் அகல்கள், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சாம்பிராணிக்கு உள்ள அந்த திங்ஸ் எல்லாமே அர்ச்சனை ஒருத்தவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் எதுவும் வாங்கலை, சும்மா வந்து போஸ் மட்டும் கொடுத்துட்ருந்தோம். சாமி நல்லா தரிசிச்சுட்டு நல்லா கும்பிட்டுட்டு வெளில வந்தாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுமாரி கீதாக்கா சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். நல்லா சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட பேசிகிட்டு ரொம்ப ஒரு ஒரு மணி நேரம் கழித்து தான் கிளம்புனோம். உண்மையாலுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க பஸ்ஸில். நாங்கள் வந்து வண்டியில் கிளம்பிட்டோம். இது கோயிலுக்கு வெளியில் எடுத்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கீதாக்காவை பார்த்தாச்சு, குரு பகவானையும் பார்த்துட்டு வந்தோம். நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும். அதில் வந்து ஹெலிகாப்டர் ஒன்று பறந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மை சேனலுக்கு.